சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் மாநில போட்டியில் பங்கேற்பு. கல்வித்துறை சார்பில் 41வது மாநில அளவிலான பாரதியார் தின குழு விளையாட்டுப் போட்டிகள் பல்வேறு மையங்களில் அனைத்து விதமான குழு விளையாட்டுப் போட்டிகள் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நடைபெற்று வருகிறது. இதில் சீர்காழி சமுஇ மேல்நிலைப் பள்ளியின் 19 வயதுக்குட்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ஹாக்கி அணி மற்றும் கூடைப்பந்தாட்ட அணி சீர்காழி குறுவட்ட விளையாட்டுப் போட்டிகளில் முதலிடம் பெற்றும், மயிலாடுதுறை மாவட்ட அளவில் நடைபெற்ற குழு விளையாட்டுப் போட்டிகளில் முதலிடம் பதிலிடம் பெற்றும் தற்போது நடைபெறுகின்ற மாநில போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார். இவர்கள் மயிலாடுதுறை மாவட்டத்தின் பிரதிநிதிகளாக மாநில போட்டியில் கலந்து கொள்வது குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் இப்பள்ளியை சார்ந்த 19 வயதுக்குட்பட்ட மாணவியர்களின் அணியில் கூடைப்பந்தாட்டம் மற்றும் பூப்பந்தாட்ட அணிகள் கலந்து கொண்டு சிறப்பித்த மாணவ மாணவிகளையும் பயிற்றுவித்த உடற்கல்வி ஆசிரியர்கள் T Murali, P Markandan, S Sakthivel, R Rakesh, R Kabilan ஆகியோர்களை பள்ளி தலைமை ஆசிரியர் எஸ் முரளிதரன், உதவி தலைமை ஆசிரியர் என் துளசிரங்கன், மூத்த முதுகலை ஆசிரியர் we Murugapandian ஆகியோர்கள் சீர்காழி ரயில் நிலையம் சென்று மாணவ மாணவிகளை வெற்றி பெற வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தனர். முன்னதாக பள்ளியின் செயலாளர் we Chockalingam, பள்ளி நிர்வாகக் குழு தலைவர் ஆர் சிதம்பரநாதன், பெற்றோர் ஆசிரியர் கழகத் தலைவர் எம் கபாலி ஆகியோர் பாராட்டி வாழ்த்தி மாணவர்களை அனுப்பி வைத்தனர்.